வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், பத்திரப்பதிவின் போது இனி சம்பந்தப்பட்ட சொத்தின் அசல் ஆவணங்களை கண்டிப்பாக ஒரு வாரம் முன்பே நீங்கள் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் தாக்கல் செய்தால் மட்டுமே இனி பத்திரப்பதிவு செய்யப்படும். இந்த புதிய சட்டத்துக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் இனி ஒரிஜினல் ஆவணங்கள் இல்லை எனில் பத்திரப்பதிவு நடைபெறாது. இதை பத்தின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன். பத்திரப்பதிவின் போது சொத்தின் அசல் ஆவணங்களை தாக்கல் செய்வதை கட்டாயமாக்கும் தமிழ்நாடு அரசின் மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். பத்திர மோசடி, ஒரே சொத்தை ஒன்றுக்கு மேற்பட்டோருக்கு விற்பது உள்ளிட்ட முறைகேடுகளை தடுக்க கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பத்திரப்பதிவு மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. அசையா சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்யும் போது அந்த சொத்துக்கான தாய் பத்திரம், அசல் ஆவணங்கள், வில்லங்கச் சான்றிதழ் ஆகிய ஆவணங்களை சமர்ப்பிப்பதை இந்த மசோதா கட்டாயமாக்கியுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட நிலையில் ஆளுநர் ரவி அவர்களுக்கு ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. ஆளுநர் இந்த மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக கடந்த ஆண்டு அனுப்பி வைத்தார். இந்த நிலையில் மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த சட்ட திருத்தத்தின்படி அசையா சொத்து தொடர்பான ஆவணத்தை பதிவு செய்யும் போது சொத்தின் மீதான உரிமை உடைய முந்தைய அசல் ஆவணம் மற்றும் ஆவணப்பதிவு செய்யும் தேதிக்கு பத்து நாட்களுக்குள் பெறப்பட்ட சொத்து தொடர்பான வில்லங்க சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த ஆவணம் சமர்ப்பிக்காத ஆவணங்கள் பதிவு செய்ய இயலாது. பதிவு செய்யும் சொத்து மூதாதையர் சொத்தாக இருந்தால் அதற்குண்டான அசல் ஆவணங்கள் இல்லாத நேரத்திலும் அந்த சொத்து தொடர்பாக வருவாய்த்துறையால் வழங்கப்பட்ட பட்டாவை சமர்ப்பிக்க வேண்டும். இல்லையென்றால் அந்த ஆவணப்பதிவு செய்யப்பட முடியாது. அதேபோல் ஆவணங்கள் தொலைந்து போய்விட்டால் ஆவணம் தொலைந்து போனது தொடர்பாக நாளிதழ் அறிவிப்பு விளம்பரம், காவல்துறையால் வழங்கப்பட்ட கண்டறிய இயலவில்லை என்பதற்கான சான்றிதழையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று இந்த மசோதா குறிப்பிட்டுள்ளது. இனி ஒரு சொத்து உங்களுடைய பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் எனில் அசல் ஆவணங்களை தாக்கல் செய்வது மிகவும் முக்கியம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நம்ம நாலு பேருக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.
அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலுக்காக ஸ்ரீ கிருஷ்ணா கப் சாம்பிராணியை பயன்படுத்துங்கள். தெய்வீக நறுமணம்.